JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவு. E V M, electronic voting machine. இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை ஏன் கொண்டு வந்தாங்க, எதுக்கு கொண்டு வந்தாங்க, எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்கள்ல நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் மீண்டும் சொல்றேன். பிரிட்டிஷ் இந்தியாவை அடிமைப்படுத்தும் பொழுது இங்கு ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், வாஞ்சிநாதன், வேலு நாச்சியார், அஞ்சல, வ உ சிதம்பரனார், நேரா இன்னும் நிறைய பேர் போராடினாங்க, சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுடைய போர் வீரர்கள் இங்க வந்து இந்தியர்களோடு மோத முடியல, அவங்கள அடிக்கிறாங்க, போர் வீரர்கள் சாவுறாங்க பிரிட்டிஷ் ராணுவத்தினர். அதனால தந்திரம் என்ன பண்ணாங்க, நாங்க சுதந்திரம் கொடுக்குறோம்னு நாடகமாடி கொடுத்துட்டு எவன் பிரதமர் ஆகிறானோ அவனை அடிமைப்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் மூலமாக இந்தியாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வியாபாரம் பண்றோம், அதாவது ஹுண்டாய் கார் அமைக்கிறோம், சோலார் சிஸ்டம் வைக்க போறோம், பாலம் கட்டுறோம், அணை கட்டி நாங்க ஆயிரம் பேருக்கு பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க போறோம் அப்படின்னு பொய் சொல்லி உள்ள வந்து அமைச்சர்களையும் பிரதமர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் லஞ்சம் கொடுத்து அடிமைப்படுத்த முயற்சி செய்தார்கள். ஆனா அது வேலை நடக்கல. அப்ப ஜவஹர்லால் நேரு, காமராஜர் போன்ற உத்தமமான தலைவர் இருந்தனால இவங்க பாய்ச்சா பழிக்கல. முதல்ல சினிமாவில் எல்லாமே காட்டிட்டான். முதல்ல அமைச்சர்களை கைக்குள்ள போடுவாங்க. இந்த சூரியன் ஒரு படம், சரத்குமார் படத்துல வெடிகுண்டு வைப்பானுங்க. ஒரு பணக்காரனை கைக்குள்ள பிடிச்சு, அமைச்சரை கைக்குள்ள பிடிச்சு அவங்க லஞ்சம் கொடுத்து வைப்பாங்க. அவங்க நைஸா பிரதமர் காதுலையும் முதலமைச்சர் காதுலையும் ஓதுவாங்க. இந்த மாதிரி சூரிய மின்திட்டம் வந்து இதை வச்சா நம்மளுக்கு ரொம்ப எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும்னா அவர்களும் முதலமைச்சர்களும் அப்பாவியா நம்பி, அமைச்சரே சொல்றாரு இல்லையா, நம்பி அனுமதி கொடுப்பாங்க. இவங்க வியாபாரம் பண்ண வர, கோல்கட்டு விற்க வர, பேஸ்ட் விற்க வர, இதன் மூலம் அரசுக்கு வரி கிடைக்கும்ன்றதை நம்பி அவங்க அனுமதிப்பாங்க. அவங்க அப்படியே வித்துக்கிட்டே வந்து கோடிக்கணக்கில், ஏன்னா அவங்க தானே நோட்டி அடிக்கிறாங்க பிரிட்டிஷும் அமெரிக்காவும். கொடுக்கும்போது அமைச்சர்கள் வந்து ஒவ்வொருத்தரா என்ன பண்ணுவாங்க, வயசு பொண்ணுங்களை கூட்டி கொடுத்து அந்த வீடியோ எடுத்து இல்லை போட்டோ எடுத்து மிரட்டி அவங்க ஒவ்வொருத்தரா தனக்கு அடிமையாக்கி கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சாங்க.
அமைச்சர்கள் எல்லாரும் சொல்லும் பொழுது ஒரு முதலமைச்சரோ பிரதமரோ மறுக்க முடியாது. ஏன்னா அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க, சேர்ந்து சொல்றதை கேட்கலன்னா ஆட்சியை கவுத்துருவாங்க. அதனால அவங்க சொல்றதுக்கு தலையாற்றுவது தவிர வேற வழி இல்லாம அவங்க வழிக்கு முதலமைச்சரும் பிரதமர்களும் ஓரளவு ஒத்துழைச்சாங்க. ஆனா அது சரியா சக்சஸ் ஆகல. நாசகார திட்டங்களை செயல்படுத்த முடியல. இந்த மாதிரி பரந்தூர் விமான நிலையம் அமைக்க போறோம், மக்களை அடிச்சு உதச்சு காலி பண்ணுங்கன்னா ஐயோ அதெல்லாம் முடியாது, நம்மளுக்கு வெளிநாட்டு உதவியே வேணாம், நம்மளே வாழ்ந்துக்கலாம், அதுக்காக மக்களை எல்லாம் காலி பண்ண முடியாதுன்னு காமராஜர், எம்ஜிஆர் இவங்கெல்லாம் சொல்லவும் அவங்க யோசிச்சாங்க, என்னடா கொஞ்சம் தான் சக்சஸ் ஆகுது, முழுசா நம்மளால இந்தியாவை ஆக்கிரமிக்க முடியலையேன்னு. ஓட்டிங் தேர்தலில் பேப்பர் அதிகமா செலவாகுது, EVM மிஷின் இருக்கு, ஒரு பட்டன் தட்டினா ஓட்டு விடும், இதனால அரசாங்கத்துக்கு பலாயிரம் கோடி செலவு மிச்சம்னு ஒரு குண்டை போட்டு ஒரு பொய்ய சொல்லி EVM உள்ள கொண்டு வந்தாங்க. இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல நாம என்ன வேணாலும் பண்ணலாம். இப்ப செல்போன்ல உங்களுக்கு மெசேஜ் அனுப்புனீங்க இல்லையா? இப்பெல்லாம் தபால் யாரும் போடுறது கிடையாது. செல்போன்லயே மெசேஜ் டைப் பண்ணி எந்த வார்த்தை வேணுமோ அதை டெலீட் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையான வார்த்தையை எடிட் பண்ணி போட்டு ஒரு பட்டன் அமுக்குனா இங்க இருந்து அமெரிக்காவில் இருக்கிற உங்க அப்பாவுக்கோ சித்தப்பாவுக்கோ பெரியப்பாவுக்கோ போகுது இல்லையா? இங்க இருந்து ராக்கெட் அனுப்புறீங்க இல்லையா சந்திராயனுக்கு, அதை இங்கே கண்ட்ரோல் பண்றீங்க இல்லையா? இதே மாதிரி EVM வச்சு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமா எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து கம்ப்யூட்டர் கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்து இதை மாற்றி அமைக்கிறாங்க. இதுல ரெண்டு வகை ஏமாத்துறாங்க. நான் ஏற்கனவே பல வாட்டி சொல்லியிருக்கேன். ஓட்டு போட்ட உடனே ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற ஓட்டு மிஷினும் மொத்தமா ஒரு லாரியில ஏற்றிட்டு போய் மொத்தமா ஒரு ஸ்கூல்லயோ ஒரு ஹால்லயோ வைப்பாங்க. இப்போ ஒரு ஊர்ல மெட்ராஸ்ல ஒரு நூறு தொகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நூறு தொகுதியிலையும் ஓட்டுப்பதிவு முடிஞ்ச உடனே அதெல்லாம் வேன்ல ஏற்றுவாங்க, போலீஸ் பாதுகாப்போட, யாரையும் கிட்ட அனுமதிக்க மாட்டாங்க. ஏற்றிட்டு போய் வைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே எந்தெந்த கட்சி வெற்றி பெறணும்னு தீர்மானிக்கிறாங்களோ, யார் கார்பரேட்டுக்கு ஆதரவா செயல்படுறாங்களோ அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு அதிகமா ஓட்டை போட்டு ஏற்கனவே அதே எண்ணிக்கையில ஓட்டு மிஷினை ரெடி பண்ணி டூப்ளிகேட் ஓட்டு மிஷினை அங்க அந்த லாரியில மரவா வச்சிருப்பாங்க. அது யாருக்கும் தெரியாது. இந்த உண்மையான ஓட்டிங் மிஷினை ஏற்றி அம வச்ச உடனே கதவு மூடி லாரி கிளம்பும் பொழுது எங்கே மொத்தமா வைக்கிறாங்களோ அங்கே இந்த உண்மையான ஓட்டிங் மிஷினை உள்ள வச்சுட்டு அந்த டூப்ளிகேட் ஓட்டிங் மிஷினை ரொம்ப பத்திரமா பாதுகாப்பா ரொம்ப பவ்யமா இறக்கி உள்ள வைப்பாங்க. மக்கள் ஏமாந்துருவாங்க. இப்போ பொதுவா வந்து தங்க நகைக்கு நாங்க வந்து பாலிஷ் போட்டு தரோன்ட்டு தங்க நகை வாங்கி பாலிஷ் போடுற மாதிரி டூப்ளிகேட் தங்க நகையை உள்ள இருந்து எடுத்து கொடுக்குறாங்க இல்லையா?
இப்ப மோர் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குங்க மெட்ராஸு, அங்க பழம் விற்பாங்க. நான் ரெண்டு வாட்டி ஏமாந்துட்டு என்னையே ஏமாத்திடுச்சுங்க இந்த பொம்பளைங்க. சரி, பொம்பளைங்க ரோட்ல விற்கிறாங்க, ஏமாத்த மாட்டாங்கன்னு நினைச்சேன். மேல நல்ல பழங்களா வச்சிருப்பாங்க, நீங்க செலக்ட் பண்ணி கொடுப்பீங்க. அது என்ன பண்ணுவா, எடுத்து எல்லாத்தையும் கவர்ல போட்டு கட்டுவா, டக்குன்னு கீழே போடுற மாதிரி கீழே போடுவா. அதாவது உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் அந்த பழம் அடுக்கி வச்சிருக்கிற அந்த டப்பா அந்த பெட்டிக்கு கீழே கேப் இருக்கு. விழுந்த உடனே கீழே ஏற்கனவே வச்சிருந்த அழுகி போன கொஞ்சம் டேமேஜ் ஆன, ரொம்ப அழுகி போயிருக்காது, கொஞ்சம் டேமேஜ் ஆன இதை என்ன பண்ணுவாங்க, மோர் மார்க்கெட்ல சி லேசா அழுகி போனாலும் டேமேஜ் ஆனாலும் எல்லாத்தையும் தூக்கி கீழே போடுவாங்க. அதுல நல்ல பழமா பார்த்து பொறுக்கிட்டு வந்து கொஞ்சமா காசு ஊத்த நல்ல பழத்தை மட்டும் பாதி அடுக்கி வச்சுட்டு இந்த பழத்தை மூட்டையா கட்டி வச்சிருக்கிறத கீழே போடுற மாதிரி போட்டு அந்த பழத்தை தூக்கி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. முடிச்சு ரொம்ப டைட்டா இருக்கும், கவரும் கருப்பு கலர்ல இருக்கும், உங்களுக்கு தெரியாது, வாங்கிட்டு போயிடுவீங்க. வாங்கிட்டு போனா வீட்டுல பார்த்தா பாதி வந்து பார்த்தா அழுகி போயிருக்கும். நீங்க என்ன பண்ணீங்க, வந்து கேட்கவும் முடியும் உங்ககிட்ட, இல்ல போலீஸ்ல போய் இந்த ஐம்பது ரூபா நூறு ரூபா ஆப்பிளுக்கு போயிட்டு போலீஸ்க்கு ஆயிரம் ரூபா லஞ்சம் கொடுத்து கேஸ் போடுவீங்களா? கருமன் போய் தொலைவிட்டு போயிடுவீங்க இல்லையா? இதே மாத்திரம் தான் இங்க பண்றாங்க. மக்கள் போடுற ஓட்டிங் மிஷினை லாரியில கொண்டு போகும்போது இறக்கி வைக்கிற மொத்தமான இடத்துல அவங்க வச்சிருக்கிற டூப்ளிகேட் மிஷினை கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டு ஒரிஜினல் மிஷினோட லாரி போயிடும். அங்க போய் யார் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கு, சீமானுக்கு ரெண்டு லட்சம் ஓட்டுனா இவங்க ஏற்கனவே சீமானுக்கு பத்தாயிரம் ஓட்டுன்னு டைப் பண்ணி வச்சிருப்பானுங்க அந்த போலி ஓட்டு எந்திரத்துல EVM மிஷின்ல. அதிமுக இப்ப கூட்டணியில இல்லாதனால அவங்க ரெண்டு லட்சம் வாங்கியிருக்கிறாங்க, திமுக ஒன்றரை லட்சம் வாங்கியிருக்குன்னா திமுக ரெண்டு லட்சம் அண்ணா திமுக ஒன்றரை லட்சம் மாத்தி டைப் பண்ணி ஏற்கனவே வச்சிருக்கிறாங்களே EVM மிஷின், அதை அப்படியே அங்கே வச்சுட்டு ஒரிஜினல் மிஷினை கொண்டுட்டு போய் என்னென்னு பார்த்துட்டு அதை உடைச்சு தூக்கி போட்டுருவாங்க. இதனாலதான் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த தேர்தலில் ஆந்திரா டீ கடையில ஓட்டிங் மிஷின் கிடந்துச்சு, குப்பை தொட்டியில ஓட்டிங் மிஷின் கிடந்துச்சு. அதெல்லாம் மக்கள் போட்ட ஒரிஜினல் ஓட்டு பெட்டிகள். போய் யூடியூப்ல போய் பாருங்க. இப்படி மோசடி பண்றது ஒரு விதம். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சரி அதனால முடியல, எல்லாம் உன்னிப்பா பாக்குறாங்க. இப்ப மீடியா அதிகமாயிடுச்சு, எல்லாம் கேமராவோட உன்னிப்பா பாக்குறாங்க, நாமளும் தெளிவா போட்டுட்டோம். அதனால லேட்டஸ்டா இப்ப ஃபைவ் ஜி வந்து போச்சு, இன்டர்நெட் சேட்டலைட் வந்து போச்சு. இப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரிஜினலே அனுப்பிட்டு எல்லாம் பூட்டிட்டு வெளியே போலீஸ் காவல் நிக்கிறாங்க இல்லையா, நைட்டு ஒரு மூணு நாலு மணி போல அவங்க கண்ட்ரோல் ரூம், அது எங்க வேணாலும் இருக்கலாம், நூறு கிலோமீட்டரு ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இந்த அம்பானி அதானி இருக்கிறாங்க இல்லையா, ஜியோ நெட்வொர்க் இருக்கு இல்லையா, அதனாலதான் ஜியோ அம்பானிக்கு பல்லாயிரம் கோடி கடனை தள்ளுபடி பண்றாங்க. அதுக்கு பதிலாக இவங்க ஓட்டிங் மிஷின்ல அவங்க கிட்ட வேலை பார்க்கிற கம்ப்யூட்டர் இன்ஜினியர்களை வச்சு எல்லா உபகரணமும் அவங்க கிட்ட இருக்கு. அதை வச்சு ஒரு பட்டனை தட்டினா அந்த இவிஎம்ல சீரியல் நம்பருக்கு அதை போட்டா அந்த இது மட்டும் ஓப்பன் ஆகும். இப்ப ஃபோன் நம்பர் இப்ப நைன் ஃபோர் எயிட் செவன் அப்படின்னு ஒரு நம்பர் போட்டா உங்களுக்கு மட்டும் ஃபோன் அடிக்குது இல்லையா? எல்லாருக்குமா ஃபோன் அடிக்குது இல்லை இல்லையா? அந்த நம்பர் எந்த ஃபோனோ அது அடிக்குது இல்லையா? ஃபோனுக்கு இஎம்ஐ நம்பர் இருக்கு இல்லையா? ஒரு ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னா அந்த இஎம்ஐ நம்பர் போட்டா அது எங்க இருக்குன்னு தெரியுது இல்லையா? அவ்வளவுதாங்க. இதுக்கு மேல விளக்கமா சொல்ல முடியாது, புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு இவிஎம் மிஷின்லயும் சீரியல் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை தட்டின உடனே அங்கே உள்ள ஓப்பன் ஆகும், சவுண்ட் இருக்காது. போன்ல எப்படி நம்ம சைலண்ட் போட்டுட்டா போன் அடிச்சா சவுண்டு கேட்காதோ அதே மாதிரி அது லைட் மட்டும் எரிஞ்சு ஓப்பன் ஆயிடும். EVM அங்கே எங்க அது நூறு கிலோமீட்டரோ ஆயிரம் கிலோமீட்டரோ எப்படி இங்கிருந்து சந்திராயனை கட்டுப்படுத்துறாங்க, அதே போல இதை தட்டின உடனே உங்களுக்கு அவங்க இருக்கிற இடத்துல ஸ்கிரீன்ல ஓப்பன் ஆகும். அதுல அவங்க டைப் பண்ணி மு க ஸ்டாலினுக்கு இவ்வளவு, அதிமுகவுக்கு இவ்வளவு, சீமானுக்கு இவ்வளவுன்னு ஓட்டு எண்ணிக்கை மாத்தி சேவ் பண்ணிடுவாங்க. நம்ம எப்படி மொபைல்ல வந்து சேவ் பண்றோம், ஒரு கட்டுரை ஒரு கமெண்ட் வந்து இப்ப யூடியூப்ல கமெண்ட் போடுறீங்க, தப்பா போயிடுச்சு, மறுபடியும் உங்க ஜிமெயில் பாஸ்வேர்டை போட்டு கமெண்ட் ஓபன் பண்ணி நீங்க அதை வந்து எடிட் பண்ணி வச்சா உங்களுக்கு யூடியூப்ல பதிவாகுது இல்லையா? இங்க இருந்து அமெரிக்காவில் இருக்கிற யூடியூப்ல அவ்வளவுதாங்க. அதே மாதிரி இங்க பதிவு பண்ண உடனே யாரு இப்ப மு க ஸ்டாலின் ரெண்டாவது இடத்துல இருந்தா அவர் முதல் இடத்துல வச்சு அவருக்கு தேவையான ஓட்டு முதல் இரண்டு இடத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அதை மாத்துவாங்க, மற்றதெல்லாம் அப்படியே விட்டுருவாங்க. இப்படி மாத்திட்ட உடனே இதுக்கு தான் நாற்பது நாள் டைம் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் EVM மிஷின் தேர்தலில் இறக்குவாங்க. இந்தியா முழுவதும் ஒரு ரெண்டு லட்சம்னு வச்சுக்குவோம், ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ. இந்தியாவுல தேர்தல் நடந்தாலும் சரிதான், தமிழ்நாட்டில் எந்த மாநிலத்தில் தேர்தல் நடந்தாலும் சரிதான், அவங்க இந்த நாற்பது நாள் வச்சிருக்கிறாங்க இல்லையா? ஏயா ஒரு பட்டன் தட்டினா லைனா கூட்டி மறுநாள் சொல்லிட போகுது. இதுக்கு எதுக்கே நாற்பது நாள் டைம் வேணும்? ஒவ்வொரு இதா பார்த்து, ஒவ்வொரு தொகுதியா பார்த்து, ஒவ்வொரு EVM மிஷின் ஓப்பன் பண்ணி அதை எடிட் பண்ணி அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு தேவையான ஓட்டை போட்டு ஓட்டு எண்ணிக்கையில அதிகப்படுத்த மாட்டாங்க. முதல் ரெண்டு இடம் உதாரணம் இதுதான். திமுக ஒன்றரை லட்சம், அண்ணா திமுக ரெண்டு லட்சம்னா முதல்ல இருக்கிறது அந்த கட்சி தான். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஃபர்ஸ்ட் பிரபலியமா இருக்கிற அந்த ஆளும் கட்சி எதிர்கட்சி இதைத்தான் அவங்க மாத்துவாங்க. அண்ணா திமுக ஒருவேளை ரெண்டு லட்சம் எடுத்துருச்சு, இப்ப கூட்டணி இல்ல. இது அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியா இருந்தா அவங்களுக்கு சாதகமா செய்வாங்க. அதே சமயத்துல அண்ணா திமுகவால பெரிய தொல்லை. இதுல ஒரு விஷயம், அண்ணா திமுகவுக்கு மக்கள் ஆதரவு அவ்வளவா இல்ல. எடப்பாடி பழனிசாமி ஒரு பொம்மை.
திமுக மு க ஸ்டாலினுக்கு தான் இப்ப செல்வாக்குனா அவர்கள் அவங்கள பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. நாங்க உங்களை ஜெயிக்க வைக்கிறோம், நீங்க எங்களுக்கு இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்க இடத்தை நீங்க ஒதுக்கணும், நீங்க பேனாசில வச்சுக்கோங்க, நாங்க அனுமதிக்கிறோம். அதே மாதிரி எம்சாண்டு மலை அடிச்சு நொறுக்கிறது, இந்த மாதிரி எங்களுக்கு சில இடங்கள் மக்களுடைய இடங்கள் விவசாய நிலங்களை அழிக்கணும். இதுல ஒரு முக்கியமான விஷயம், விவசாய நிலத்தையே ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா விவசாயத்தை அழிக்கணும். அப்பதான் அரிசி இஷ்டத்துக்கு விற்க முடியும், கமிஷன் கிடைக்கும். பெல்கேஸ் தயார் பண்ற போலி அரிசிகளை விற்க முடியும். மக்களுக்கு அரிசி இருந்துச்சுன்னா அதைத்தான் வாங்குவான். அரிசியவே ஒழிச்சிட்டோம்னா விவசாயத்தை அப்ப இவங்க தான் வாங்கி ஆகணும். இதுதான் ஏன் ஐடியா. இப்ப விஷயத்துக்கு வரேன். EVM மிஷின் மூலம் இந்த ஓட்டு இயந்திரத்துல ஓட்டு எண்ணிக்கை மாற்றி அமைச்சு வேண்டியவங்களை கொண்டு வந்து இதன் மூலம் இந்தியாவை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டார்கள். யார் யார் கொண்டு வந்து விட்டா அப்படின்னு கேட்டா பிரிட்டிஷ் அமெரிக்க கார்பரேட்டுகள். இவங்களுடைய ஏஜென்ட் தான் அம்பானி, அதானி. இவங்களுடைய அடிமை தான் மோடி, மு க ஸ்டாலின். இதுல ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு சொல்லணும். உள்ளூர்ல இவ்வளவு தொழில் அதிபர்கள் இருக்கிறாங்களே, இதை விட்டுட்டு ஏன் வெளிநாட்டுல போய் அவங்களை கூட்டிட்டு வர்றாங்க? மலேசியாவில இருந்து நாங்க நிதியை கொண்டுகிட்டு வரோம், ஆனா ஒரு நிதியும் காணோம். அமெரிக்காவில இருந்து நிதியை கொண்டுகிட்டு வரோம், துபாயில இருந்து நிதியை கொண்டுகிட்டு வர வெளிநாட்டு முதலீட்டை கொண்டுகிட்டு வரோம்னு ஏன் நம்ம ஓடுறாங்க? இவங்க இங்க கொள்ளையடிச்ச பணத்தை இங்க வச்சிருந்தா ஒருவேளை ஆட்சி மாறினா சிபிஐ விசாரணை, இன்கம் டாக்ஸ் அள்ளிட்டு போயிடுவாங்கன்றதுனால வெளிநாட்டு முதலீட்டாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களை இங்கே தொழில் அமைக்க சொல்லி, அந்த தொழில் அமைக்க அவங்களுக்கு வேண்டிய வசதி மக்களை அடிச்சு உதைச்சு அவங்க இடத்தை புடுங்கி கொடுத்து தொழில் அமைக்க சொல்லி, அந்த தொழில மு க ஸ்டாலினும் மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் தாங்கள் கொள்ளையடித்த பணத்தை ஒரு பங்குதாரராக அதில் முதலீடு செய்கிறார்கள். இந்தியா ரெண்டாவது அந்த தொழில் அமைக்க கமிஷனும் நூறு இருநூறு கோடின்னு வாங்கிக்கிறாங்க. இதனாலதான் மு க ஸ்டாலின் மோடி எல்லாம் ஓடி போய் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை இங்க கூட்டிகிட்டு வருது. அதுதான் காரணம். அவங்க சம்பாரிச்ச பணத்தை நீங்க இங்க தொழில் பண்ணுங்க. கார் தொழிற்சாலை, இல்ல பரந்தூர் விமான நிலையம், இல்ல சோலார் மீன் பூங்கா, இதை அமைக்கும். ரெண்டாவது விழிங்கம் துறைமுகம், இதை அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல வெளிநாட்டுக்காரன் மட்டும் பணம் போடுறது இல்ல, இவங்களும் தன்னுடைய பணத்தை போட்டு அதுல பங்குதாரர் சேர்ந்த வர லாபத்தில் ஆளுக்கு பாதி இங்கு பிரித்து எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல விழிங்கம் துறைமுகம் எதுக்கு கட்டுறாங்க? அதானிக்கு ஏன் கொடுக்குறாங்க, அம்பானிக்கு ஏன் கொடுக்குறாங்க? இதுல ஒரு ரகசிய விஷயம் இருக்கு. போதை மருந்து கடத்துவதற்கும் அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சி அரசியல்வாதிக்கு தேவையான மது பாட்டில்கள், வெளிநாட்டு பொருட்கள், கஞ்சாவின் இவைகள் கொண்டு வர்றதுக்கு இந்த துறைமுகத்தை பயன்படுத்துறாங்க. இது யாருமே சோதனை பண்ண முடியாது. மத்திய அரசு, மாநில அரசுகள் போலீஸ் பாதுகாப்பு போட்டு சட்டப்படி இவர்கள் கள்ளக்கடத்தலை செய்கிறார்கள். அதனால்தான் போதை மருந்து, கஞ்சா தடை இல்லாமல் இந்தியாவில், தமிழ்நாட்டில் கிடைக்கிறது.
இந்த EVM இருக்கிறதுனாலதான் இப்படி நடக்குதுன்னு ஒவ்வொரு வீடியோ சொல்றீங்க இல்லையா? EVM ஒழிக்க நீங்க வழியே சொல்லலையே அப்படின்னா ரொம்ப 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 கஷ்டம் EVM ஒழிக்கிறதுக்கு. எந்த ஒரு அரசியல் கட்சி EVM fraud இருக்குன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷன்ல ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டுகளை அதிகமா போடுவாங்க EVM மூலமா. அப்ப வாயை மூடிக்குவான். அவன் கோர்ட்ல சொல்ல முடியாது, கோர்ட்டு கேட்கான், இவிஎம்ல மோசடின்னு சொல்றீங்களே, போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனுக்கு ரெண்டு லட்சம் ஓட்டு அதிகமா வாங்கி இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டா எதிர்கட்சியால யார் EVM மோசடி சொல்றாங்க அவங்களால பதில் சொல்ல முடியாது. இப்படி அவங்க மடக்குறாங்க. EVM பத்தி யாரும் பேசாதீங்க, EVM ரொம்ப நல்லது நம்புங்கன்னு கோர்ட்டே சொல்லுது. இதனால என்ன ஆகுது? நீதிபதிகளும் இந்த திட்டத்துக்கு கார்பரேட்டுக்கு அடிமை உடந்தை. EVM ஒழிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு, மக்களுக்கு புரிய வைக்கணும். அவங்க போராடி ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி நடந்ததோ, மத்திய அரசின் விவசாய வேளாண் சட்டத்துக்கு எதிராக பஞ்சாப் மக்கள் போராடி அடிச்சு உடைச்சு சட்டத்தை வாபஸ் வாங்க வச்சாங்களோ, அதே மாதிரி அரசியல் கட்சிகள் பொதுமக்கள் சேர்ந்து EVM மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அது ஒழிக்கப்பட வேண்டும், வாக்குச்சீட்டு முறை கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லணும். ஆனா மக்கள் சொல்ல முடியாத அளவுக்கு வீரன் சரக்கு வீர மங்கை சரக்குன்னு டாஸ்மாக்ல சரக்கை கொடுத்து எல்லாத்தையும் குப்பர் படுக்க வச்சுட்டாங்க. வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அவன் அவனுக்கு சுயநினைவே இல்லை, போராட தைரியம் யாருக்கு இல்லை. இரண்டாவது, மக்களுக்கு வசதி வாய்ப்பு கையில ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் சேமிப்பு இருந்தா தான் இவன் போராடுவான் ஒரு வாரம். அதனால இவனை காய வச்சுக்கிட்டே இருக்கிறோம். கையில காசு இருக்க கூடாதுன்னா வரி மேல வரி போட்டு வேலை மேல வேலையை கொடுத்து, ரெண்டாவது இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்லிட்டு ஒழுங்கா வேலை பார்க்கறவங்களை கூப்பிட்டு கும்மி அடிக்க வச்சு விளையாட வச்சு விவசாயத்தை ஒழிச்சு அவங்க வெற்றி பெற்று கொண்டு வருகிறார்கள். இந்த அப்பாவி மக்களும் ஆட்டுக்கு இலைய காட்டின உடனே ஆடு பின்னாடியே போகுது, நமக்கு இலை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மாலையை போட்டு குங்குமம் வச்ச உடனே ஆஹா என்ன ஒரு மரியாதைன்னு ஆடு நடிக்குது. கடைசியில அருவாளால் வெட்டப்பட்டு துடி விட்டு ஆடு சாய்கிறது. இந்த ஆடுதான் மக்கள். ஆயிரம் ரூபாய் தரவங்களுக்கு வீர மகளிர் திட்டம், மாணவர்கள் திட்டம்னு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்த உடனே மக்கள் ஈரி இழிச்சுக்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா அதுக்கு பதிலாக உங்க வீட்டையே காலி பண்ண வச்சு அந்த இடத்த பிடிங்கி கார்பரேட்டுக்கு கொடுக்குறாங்க. உங்க விவசாய நிலத்தை அவங்க கிட்ட கொடுத்து உங்களுக்கு கொடுத்த காசை அங்கே வசூல் பண்றாங்க. டாஸ்மாக்ல சரக்கு நூத்தி எழுபது ரூபானா நூத்தி எண்பது ரூபா புடுக்குறான் ஒவ்வொரு டாஸ்மாக்லயும். லேபிளுக்கு பத்து ரூபாயா, பாட்டில திருப்பி கொடுத்தா பத்து ரூபாயா. நீ பாட்டில திருப்பி கொடுக்கறதுனா பாட்டில நாங்க கொடுத்தா தான் போச்சு, வீட்டுக்கு திரும்ப என்ன பண்ணுவ? பாட்டிலுக்கு ஏன் என்கிட்ட காசை வாங்கி எனக்கு திருப்பி கொடுக்குற?
அதில் என்ன எம்ஆர்பி நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எழுபது ரூபாய்க்கு சரக்கை வித்துட்டு நாங்க பாட்டில் கொடுத்தா அதுக்கு நீ பத்து ரூபாயில நீ கொடுக்குறோம், அதானே நியாயம். அதை விட்டுட்டு நூத்தி எழுபது ரூபா சரக்கு அதுல போட்டிருக்கு, நீ நூத்தி தொண்ணூறு ரூபா வாங்குற. ஏன் நூத்தி தொண்ணூறு ரூபானா பத்து ரூபா ஸ்டிக்கர் இருக்கான், பத்து ரூபா பாட்டில் திருப்பி கொடுத்து கொடுக்கறதுக்கான். நான் காசு கொடுத்து எப்ப இந்த பொருள் வாங்குறோம்னா கவரு பேக்கெட்டு எல்லாம் எனக்கு தான் சொந்தம். அதை நான் திருப்பி கொடுப்பேன், கொடுக்காம போவேன். நான் திருப்பி கொடுத்தா அதுக்கே நீ ஏன் ஏன் காசுல நீ ஏன் எடுக்கிற, எதுக்கு திருப்பி கொடுக்குற? புரியுதா உங்களுக்கு? இதுதான் இப்படி கொள்ளையடிக்கிறாங்க, இப்படி கொள்ளை அடிச்சுதான் கொடுக்குறாங்க. இதுக்கு காரணம் மு க ஸ்டாலினோ மோடியோ கிடையாது, அவங்க நல்லவங்க. மக்கள் என்னைக்கு ஓட்டுக்கு காசு வாங்காம இருக்கிறாங்களோ அப்பதான் இந்த விழிப்புணர்வு ஏற்படும். அவங்க எல்லாம் போராடி ஒவ்வொருத்தரும் எலெக்ஷன் நடக்கும் பொழுது நேரா உள்ள போய் ஓட்டு மிஷினை தூக்கி போட்டு உடைக்கணும். இந்த ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்தா ஓட்டு மிஷினை ஒரு ஓட்டு போட போட்டு உடைச்சாரு. அந்த மாதிரி எல்லாரும் உடைச்சு தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம், வாக்குச்சீட்டு முறை வந்தால் மட்டுமே நாங்கள் ஓட்டு போடுவோம், இல்லட்டா நாங்க EVM மிஷினை உடைப்பட்டு உடைச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா வழிக்கு வந்து கோர்ட்டும் வேற வழி இல்லாம தடை உத்தரவு போட்டுரும். அது வரைக்கும் கோர்ட்டு நீதிபதிகளை வச்சு உங்களை ஏமாத்திக்கிட்டு வராங்க. மோடியோ மு க ஸ்டாலினோ சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, கேட்க மாட்டீங்கன்னு எது கேட்டாலும் கோர்ட், எப்ப பார்த்தாலும் கோர்ட்டு. நீ தருவா கோர்ட்டுக்கு போ, காவிரி பிரச்சனையா கோர்ட்டுக்கு போ. அங்க நீதிபதி சொன்னா மறுக்க மாட்டாங்க, ஏத்துக்குவாங்க. அதே மாதிரி டாக்டர் சொன்னா யாரும் மறுக்க மாட்டாங்க, ஏத்துக்குவாங்க. இதனாலதான் டாக்டரையும் நீதிபதிகள் வைத்து ஒரு நோயின்னு போனா டாக்டர் வச்சே போட்டு தள்ளிட்டு டாக்டர் சிகிச்சை பண்ணிட்டு செத்துட்டாருன்னா வாய் மூடிக்கிட்டு வந்துடுறீங்க. நீதிமன்றத்துக்கு போனா இது வந்து சட்டப்படி இது செல்லாது, EVM நியாயமானது, அதை பத்தி பேசக்கூடாதுன்னு எல்லாம் பயந்துகிட்டு வந்துடுறீங்க. இந்த மாதிரி இருக்கிறனால தான் அவங்க ஆட்டம் ஆடுறாங்க. ஆக மொத்தம் இந்தியா வகையாக கார்பரேட்டுகளிடம், வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் வகையாக மாட்டிக்கொண்டு விட்டது. மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமன், ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடு, யோகி ஆதித்யா, கெஜ்ரிவால் மட்டும்தான் அதுக்கு விதி விலக்கு, மம்தா பானர்ஜி மட்டும்தான் அதுக்கு விதி விலக்கு. மற்ற மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் பயங்கரமான அடிமை கார்பரேட்டுக்கு. அவங்க ஒரு இடம் கேட்டாங்கன்னா எந்த இடம் வேணாலும் அடிச்சு நொறுக்கி வித்து கொடுத்து கமிஷன் வாங்கிடுவாரு மு க ஸ்டாலின். மக்களை பத்தி யோசிக்கதே இல்லை. அதுக்கு ஏதாவது கூச்சல் போட்டானா உடனே ஆயிரம் ரூபாய் மகளிர் திட்டம், ஆயிரம் ரூபாய் கையில கொடுத்துருவாரு. ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருவாரு. டாஸ்மாக்கு சரக்கு ஃப்ரீன்னு சொல்லிடுவாரு. இதனால மக்கள் வாயை மூடிக்கிட்டு ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, எவன் வந்தாலும் கொள்ளதான் அடிக்க போறான் அப்படின்னு பழகி போச்சு. இனி அவங்க போராட மாட்டாங்க, சொரண கெட்டு போனவங்க. அது வரைக்கும் சீமானோ விஜயோ பேருக்கு என்னதான் அவங்க காட்டுக்கிட்டு கத்துனாலும் எவ்வளவு மேடம் கொண்டு பேசினாலும் முடிவு EVM கையில தான் இருக்கு.
மு க ஸ்டாலின் இறந்தவுடன் மிக கடுமையான போட்டி ஏற்படும். உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் தலையில தட்டி வெளியே தட்டி விட்டுருவாங்க. துரைமுருகனோ மு க அழகிரி கே என் இவங்கெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் தலையில் தட்டி போய் கார் ரேஸ் விடுப்பா அப்படி தட்டி விட்டுட்டு அவங்க திமுகவை கைப்பற்றி விடுவார்கள். அப்ப நாம் தமிழர் கட்சி அப்ப கார்பரேட்டுகள் என்ன பண்ணுவாங்க? இதுல யாரடா மு க ஸ்டாலின் இறந்துட்டாரு, உதயநிதி ஸ்டாலின் சின்ன பையனா இருக்கிறாரு, அனுபவம் அறிவு கிடையாது, யாரை பார்க்கலாம்னு பார்ப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பிச்சை புடுங்கி கொடுத்த ரெண்டு வருஷத்திலேயே ஊறப்பட்ட தமிழ்நாட்டு நிதியவே காலி பண்ணி எல்லாத்தையும் கொண்டு போய் பதுக்கிட்டாங்க. அமைச்சர்கள் யாருமே சொல்ற பேச்சு கேட்கல. ஏன்னா அமைச்சர்களே எடப்பாடி பழனிசாமி அமைச்சராக இருந்ததானே, நீயே அமைச்சராக இருந்துக்கிட்டு உனக்கு எதுக்கே நான் சொல்றது கேட்கறது? எல்லா ஆளாளுக்கு சுரண்டி கொள்ளை அடிச்சு எல்லாத்தையும் பதுக்கிட்டாங்க. இவங்க மேல கேஸ் போடேன்னு சொன்ன மு க ஸ்டாலின் வாய் மூடிக்கிட்டு கம்முன்னு கண்டுக்காம ஒதுக்கிட்டாரு. அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம், நாங்க என்ன பண்ணாலும் அதை எடுத்து நீ பேசக்கூடாது எடப்பாடி கிட்ட உத்தரவு போட்டதுனால எடப்பாடியும் திமுக செய்யும் அநியாய அக்கிரமங்களை எதிர்த்து கேட்பதில்லை. பெயருக்குத்தான் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர். ஆக மொத்தம் EVM மூலம் இந்தியாவில் உள்ள மக்களை எல்லாம் அடிமைப்படுத்தி எல்லாத்தையும் வெளிநிலங்களை எல்லாம் அழிச்சு நாசம் பண்ணி வராங்க. சீமான் வெற்றி பெறுவது மிக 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 கடினம். அவர் கேரளாவில் இருந்திருந்தா இந்நேரம் முதலமைச்சராக இருப்பாரு. ஏன்னா கேரளா மக்கள் புத்திசாலிகள், நல்லவங்க, அங்க EVM எடுபடாது. ஏன்னா பாரதிய ஜனதா தான் ஜெயிக்கக்கூடிய மெஜாரிட்டி இடங்களில் மட்டும்தான் ஓட்டு எந்திரத்துல மோசடி பண்ணணும், மற்ற இடத்த விட்டு கொடுத்துடும். எல்லாத்துலயும் வாயை வச்சா மாட்டிக்குவாங்க, சந்தேகம் வரும். அதனால தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி இடத்துல வேலையை காட்டாம, மேற்கு வங்காளம், டெல்லி இங்க வேலையை காட்டாம, எங்க ஏற்கனவே பாரதிய ஜனதா ஜெயிச்சிருக்கோ அங்கேதான் EVM வச்சு மோசடி பண்ணுவாங்க. மு க ஸ்டாலின் பாருங்க, நாற்பது இடத்துல நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றார். எப்படி? EVM. ஏன்னா அவர் கார்பரேட்டுக்கு பாருங்க, மக்களை அடிச்சு நொறுக்கி அவங்களுக்கு தான் இடத்தை கொடுக்குறாரு, அதனால அவங்கள ஜெயிக்க வச்சாங்க. இதே தான் இனிமே நடக்கும். சீமான் எச்சரிக்கையா இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொன்னாரு, அது தப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் திமுக வெற்றி பெற்றவுடன் சீமான் அழிக்கப்படுவார், உள்ளே தள்ளப்படுவார், பேனா சிலை அமைக்கப்படும், பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்படும், இது என்னென்ன நாசாங்க திட்டமோ எல்லாம் செயல்படுத்தப்படும். EVM ஒழிக்கணும்னா மக்கள் ஒற்றுமையுடன் இருந்து ஒவ்வொரு எலெக்ஷன் நடக்கும் பொழுது உள்ள பூந்து EVM மிஷினை தூக்கி போட்டு உடைச்சு எங்களுக்கு வாக்குச்சீட்டு முறை வேண்டும் என்ற ஒரு புரட்சி, மெரினா கடற்கரையில் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக இருந்த புரட்சி போல், பஞ்சாப் மாநிலத்தில் விவசாய வேளாண் சட்டத்துக்கு எதிராக டெல்லியில் நடந்த மாபெரும் புரட்சி போல் நடந்தால் ஒழிய EVM கோர்ட்டோ மத்திய அரசும் மாநில அரசுகளை ஒழிக்காது. EVM இருக்கும் வரை இங்கு கார்பரேட்டுகள் வைப்பதுதான் சட்டம். மேலும் இந்தியா கடற்கரை நாடாக ஆகும். ஆகையால் இங்கு எந்த உள்ளூர் தொழில் அதிபர்களுக்கும் எந்த வாய்ப்பும் கிடைக்காது. வரி மேல் வரி போட்டு மக்கள் உழைப்பு சுரண்டப்படும். இந்தியா அழியப் போகிறது.
E V M ஒழிப்பதற்காக மக்கள் எதிர்த்து போராட வேண்டும். அதற்கு அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் மாயாவி, தமிழர் தற்காப்பு இயக்கம். நன்றி.